நன்றி. நான் போன அமர்வுல நம்ம பார்த்தோம் வடகர்களுடைய இடப்பெயர், அவர்களுடைய முதுமொழியில இடம்பெற்ற பழந்தமிழ் சொற்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு ஐம்பத்தி ரெண்டு சொற்களை பார்த்தோம். அந்த அடிப்படையில இப்போ நான் முதலே சொல்லியிருந்தேன், அவர்களுடைய பெயர் சொற்கள், அவர்களுடைய வினை சொற்கள். இதுல நாற்பத்தி நாற்பத்தி மூன்று பெயர் சொற்கள், இருபத்தி நான்கு வினை சொற்கள், இருபத்தி நான்கு வினை சொற்கள். இது எப்படி பொருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும், அந்த சொற்களை ஏன் நான் தேர்வு செஞ்சேன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், இங்கே தேர்வுக்கு எடுக்கப்பட்ட எல்லா சொற்களுக்குள்ளும் ஒரு விதமான பண்பாடு இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பண்பாடு அடிப்படையில தான் இந்த நிறைய சொற்கள் இருக்கு. அப்படி அந்த அடிப்படையில அந்த பண்பாடு என்பதை அளவுகோலாக வைத்து இந்த சொற்களை நான் தெரிவு செஞ்சிருக்கேன். நம்ம நேரம் போகலாம். சரி, ஆஹ் இது இந்த ஃபாண்ட் இஷ்யூவால இதுக்கு தெரியுது, அதனால உங்களுக்கு சொல்றேன். இந்த ஃபர்ஸ்ட் முதல் எழுத்து அகரு, எதுங்க? அகரு எழுத்து. இந்த அகருங்கிற இந்த வடக சொல் ஆஹ் சங்க இலக்கியத்துல எங்க இருக்கு அப்படின்னா, சங்க இலக்கியத்துல ஒரு வரி இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். ஆஹ் பரிபாடலுடைய பன்னிரெண்டாவது பாட்டுல அஞ்சாவது வரி இந்த அகரு என்கின்ற பெயரிலேயே இருக்கின்றது. இது அகில் என்கின்ற பெயரிலும் சங்க இலக்கியத்துல பயன்படுத்தப்படுது. அகில் அப்படின்னா சந்தன மரம். சந்தன சரி சரி, இதுக்கும் அகருக்கும் என்ன சார் தொடர்புனா, அகரு என்கின்ற வடகச்சொல் சந்தன மரத்தை குறிக்கும். ஆனா அதுலயும் ரொம்ப குறிப்பா இந்த படத்துல இந்த ஐயா கையில வந்து ஒரு ஒரு பேட் மாதிரி வச்சிருப்பாரு. அதற்கு பெயர் தான் அகரு. அதற்கு பெயர் என்னங்க? அகரு சொல்லுவாங்க. இதற்கு பின்பு ஒரு பெரிய பண்பாட்டு பின்புலம் இருக்கு. அதுல அந்த ஐயா விளையாடுற விளையாடுறாங்க, அந்த விளையாட்டுக்கு பெயர் வந்து அகரு ஊவது. அகரு ஊதல், ஊது அப்படின்னு அடிக்கிறதுன்னு அர்த்தம். அகரு ஊது என்பது ஒரு விளையாட்டு, அவர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு. அந்த விளையாட்டு எப்ப ஆடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் எருமைகளை கூட்டிட்டு போற ஒரு காலகட்டம் எம்ஆர்டின்னு சொன்னேன். அந்த காலம் கழிந்த பிறகு அந்த எருமைகளை கூட்டிட்டு போறதுக்காக எல்லாம் ஒன்னா சேருவாங்க. அப்படி சேர்ற அந்த திருவிழாவை வந்து தொட்டாப்பா அப்படிம்பாங்க. தொட்டாப்பா பெரிய திருவிழா, பெரிய திருவிழா. அந்த நாள்ல சொந்த பந்தம் எல்லாம் ஒன்னா சேருவாங்க. சேர்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு விழாவை கொண்டாடுவாங்க. அந்த விழா ஒரு தொடக்கம், அடுத்த சுற்றினுடைய தொடக்கம். அந்த விழால விளையாடுற நிறைய விளையாட்டு விளையாடுவாங்க. அதுல ஒரு மரபார்ந்த விளையாட்டு இந்த அகர ஊது. இது வடகர்கள்கிட்ட ரொம்ப ஒரு மரபார்ந்த ஒன்று. இதை வந்து நம்ம கிரிக்கெட்டினுடைய முன்னோடி என்று கூட கருதுவதற்கு இடம் உண்டு. ஸோ இந்த விளையாட்டு எப்படி ஆடுவாங்கன்னா, துணியால பந்து செஞ்சு கையில் அந்த சந்தன கட்டை எடுத்து தரையில அந்த பந்தை வச்சு கில்லி ஆடுறது போல இந்த பந்தை அடிச்சு வர்ற பந்தை வந்து அடிப்பாங்க, அதை பிடிப்பாங்க.
ஸோ ஒரு கலாச்சாரம் இங்கே இருந்திருக்கின்றது. அதனுடைய பேர் தான் வந்து அகரு. சந்தன மரத்தாலான கட்டையை கொண்டு பந்தடிப்பது. இது படகர்களுடைய ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டோரி, கோழித்திப்பே அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரியில மிக தொன்மையான ஒரு அவங்க கிட்ட இருக்கிற ஒரு வழக்காறு. அதுல அதுல அதுலயும் இது இடம்பெறுது, இந்த அகரு ஊரு என்பது இடம்பெறுகின்றது. சரி, ரெண்டாவது வார்த்தை தெரிஞ்ச வார்த்தை தான் அங்கடி. எதுங்க அங்கடி என்பது? சங்க சொல்லான அங்காடி, அகல் அங்காடி என்கின்ற சொல் இன்றைக்கும் படகர்களிடம் அங்கடி என்று வழங்கப்படுகின்றது. அங்கடி அப்படின்னா கடையணம். சரி, ஆஹ் மூணாவது சொல் வந்து அரி. நேத்தே நம்ம நிறைய பேசணும், அண்ணன் சொன்னாரு. இங்க சொல்ற அரி என்பது என்ன அப்படின்னா, கீழே அந்த படத்துல பார்த்துக்கலாம். இது வந்து அறுவடை அன்றைக்கு, அறுவடை அன்றைக்கு அந்த கதிர்களை அறுத்து அந்த கதிர்களுடைய அறுத்த கதிர்கள் இருக்குல்லங்க, அதை வந்து அரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போன ஸ்லைட்ல காட்டியிருந்தேன் இந்த அக்கா அப்படிங்கிற ஒரு இடம், அக்கா பக்கான்னு. வருடத்துல அறுவடை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அறுவடை திருவிழாவை தெவ்வப்பா அப்படிம்பாங்க. நேற்று ஐயா சொன்னார் இல்லைங்க, புது நெருப்பு கடைதல், புது தண்ணீர் எடுத்தல். அப்போ இப்படி வெற்ற இதை அறுக்கிற இந்த முதல் முதல் அரி, அந்த அறுக்கிற அரிய அரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சங்க இலக்கியத்துல அரிகால் மாறி அங்கன் அரிகால், இது அறுத்தல் என்பதோடு தொடர்புடைய நெல்லை குறிக்கின்ற ஒரு சொல்லா இருக்கு. இங்க தானியத்தை பொதுவா கதிரோடு இருக்கின்ற தானியத்தை நம்ம அரி அப்படின்னு சொல்றாங்க. அதை அதை கொண்டு போய் கட்டுவாங்க. எதுக்கு கட்டுவாங்கன்னா முன்னோர்களுக்கு கட்டி சமர்ப்பிப்பாங்க. அதற்கு அரி கட்டுவது அப்படின்னு பேர். ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒக்குல்பட்டுல விளைந்த ஒக்குல்பட்டு காட்டுல இல்லைங்க, அந்த விளைந்த கதிர் தானியங்களை அறுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு இருக்கிற அத்தனை பேருக்கும் பங்கிருக்காங்க. பங்கிருக்காங்கன்னா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கூட்டு சமூகமாக வாழ்ந்த ஒரு சமூகம். அவங்க கிட்ட கம்புவா அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. அதான் சார் கம்புவா அப்படின்னா, வேளாண்மையை முடிச்சு இந்த அறுவடை நாள் இருக்குல்லங்க, இந்த அறுவடை நாளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறிவிப்பாங்க, எங்க தோட்டத்துல அறுவடை. அப்ப எல்லா வீட்டுல இருந்தும் ஒரு ஆள் வருவாங்க. அப்படி வர்றவங்களுக்கு டீயும் ஸ்நாக்ஸும் மட்டும் கொடுப்பாங்க. ஒரு டீயும் எண்ணெய் டூ அப்படிம்பாங்க, அவங்களுடைய ஒரு ஃபேமஸான ஒரு பண்டம், அதை கொடுப்பாங்க. அவங்க அறுவடை செஞ்சு கொடுத்துட்டு அந்த அறுவடைக்கு காசு வாங்க மாட்டாங்க. ஸோ இப்படியே ரொட்டேஷன்ல போகும், காசு வாங்காம அறுவடைக்கு ஒரு பங்களிப்பு, அறுவடைக்கு ஒரு பங்களிப்பு. ஸோ அப்படி ஒரு முக்கியமான ஒரு பொருள் இந்த அரி என்பது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு சொல் தெவ்வா. என்னது தெவ்வாங்கிற சொல் நம்ம நேற்று நேற்று நம்ம பார்த்தோம். ஆஹ் இந்த தெவ்வாங்கிற இந்த சொல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் இதுல டிஸ்பிளே ஆகலைங்க, அதுல டிஸ்பிளே ஆகல ஒரு சின்ன இஷ்யூ. என்ன இஷ்யூனா நான் சொல்றேன், இந்த ஃபாண்ட் இஷ்யூ. இந்த தெவ்வா அப்படிங்கிற ஒரு சொல் ஒரே நிமிஷம் உங்களுக்கு நான் தெளிவாகவே இதில் காட்டுறேன்.